ரொம்ப பிரைட்டாக இருக்கிற மாதிரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Rithika, Shobika. Rithika Shobika வந்து வாய் உணருது. ரித்திகா சோபிகா பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போயிட்டாங்க. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் வெளியில் கிளம்பிட்டோம். எங்கன்னா ஷாப்பிங். உங்களுக்கு இதே வேலை தான் அப்படின்னு கேட்பீங்க. அப்படிலாம் இல்லை, எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் ஆகி பதிமூணு வருஷம். பா பதிமூணு வருஷம் குப்பை கொட்டி கூட நான் பதிமூணு வருஷம் பார்த்தீங்கன்னா ஒன்றாந்தேதி வந்தால் ஆக போகுது. அதனால் போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரலான் இருக்கோம். அதுக்கப்புறம் வேறு ஏதாவது வாங்குவோம். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம். அதுக்கு முன்னாடி சாப்பிட்டுலாமா?
இந்த சோறு போகிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னா ஸ்கூல் சாப்பாடு மாதிரி இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. இல்லை, இது வந்து காளான் பிரியாணி. எங்கள் வீட்டு ஒரு ஸ்கூல் சாப்பாடு வந்து கேமரா உடனே தூக்கி என் மூஞ்சிக்கு முன்னாடி காமிக்கிறார். இந்த காளான் பிரியாணியோட ரெசிபி உங்களுக்கு வேணும்னு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். எங்கள் பாப்பா சோபிகாவோட கிளாஸில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லும் பாப்பா, காளான் பிரியாணி எடுத்துகிட்டு போனாவே அவங்க கிளாஸில் இருக்க பசங்க எல்லாம் சாப்பிடுவாங்க. பாப்பாவுக்கு சாப்பாடே கிடைக்காது. அதனால காளான் பிரியாணி எடுத்துகிட்டு போகிறப்ப மட்டும் ரெண்டு டிஃபன் டிஃபன் பாக்ஸ் கொடுங்கம்மான்னு பாப்பா கேட்பான். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக சமைப்பனான். ஏ அப்படிதானே பாப்பா சொல்லு, நீ சொல்லுங்க, எல்லாம் நம்ப மாட்டாங்க.
ஆமாம், அன்னைக்கு கூட அதான் சொல்லிச்சு, காளான் பிரியாணி கொண்டு போகிறேன், எனக்கு கிடைக்க மாட்டேன்னு தெரியலமா அப்படின்னு.
தெரியல அப்படின்ட்டு. பசங்களுக்கு நான் செய்கிற காளான் பிரியாணி ரொம்ப பிடிக்கும். நானும் ஃபோனை பார்த்து தான் பண்ணேன், யூடியூப் பார்த்து தான் பண்ணேன், அதை நான் ஒத்துக்குவேன். ஆனால் அதை பார்த்து பண்ணாலும் அந்த கைப்பக்குவம் வரணும்ல, அதான் விஷயம். இன்னைக்கு வந்து சோஃபா வாங்கலான் இருக்கோம் சோபிகா வர்றதுக்குள்ள. ஏன்னா சோபிகாவுக்கு வந்து எப்போ பார்த்தாலும் சோபிகா கீழே உட்காந்துட்டு இருப்பான். அதனால் கீழே உட்காந்துட்டு இருப்பான்னா அந்த மூணு பேர் தான் உட்கார முடியுமா? நாலு பேர் உட்காரலாம் உட்காரலாம். அது என்னன்னு தெரியல, ஏங்க அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
ம்.
அது நாங்கள் பண்ண ஒரு பெரிய தப்பு. அதனால் பாப்பாவுக்காகவே எக்ஸ்ட்ரா சோஃபா செட்டு வாங்க போகிறோம். திவான் வாங்கலான்னு இருக்கோம். திவான் வாங்கலாமா இல்லை இதுக்கேற்ற மாதிரி எக்ஸ்ட்ரா ரெண்டு சீட் வரும்ல அந்த மாதிரி வாங்கிக்கலாம். படுக்கிற மாதிரி தான் வாங்கணும்.
படுக்கிற மாதிரி வாங்கிக்கலாம்.
பாப்பாங்க எப்படி உட்கார மாட்டாங்க, படுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க.
ஆ, படுத்துக்குவாங்க. ஏன் அதில் நம்ம படுக்கிறதுனால தான் நம்மள பாப்பாவுக்கு இடம் இடம் பத்த மாட்டேங்குது.
நம்பன்னா நானா என்னைக்கு நான் படுத்தேன்?
ம், எல்லாரும் தான். நீங்கள் படுத்ததே இல்லை.
நானும் தான் படுத்திருக்கேன். இருந்தாலும் நீ தான் நீட்டி போட்டுட்டு படுத்துக்கிற, எந்திரிக்கிற. நாங்கள் வந்தோம்னா பேன் படுத்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம சாப்பிட்டுட்டு கடைக்கு போகலாம். நிறைய பேர் நான் கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறேன்னு சொல்கிறீங்க. நான் கட்டக்குரல் போட்டுட்டு பேசுகிறேன், உங்களுக்கு நான் கொஞ்சம் பேசுகிற மாதிரி தெரியுது. இருந்தாலும் ரொம்ப ஓவராக தான் கமெண்ட் பண்ணுறீங்க எல்லாரும். அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதான் இந்த கன்று இருக்கு இல்லைங்களா, இந்த கண்ணில் நான் வந்து இன்றைக்கி வந்து கண்மை வைக்கல. ஏன்னு பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு நைட்டு கண் இந்த கண் லைட்டாக அரிக்கிற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு கண்மை போட்டதோடு போட்டு நல்லா தேய்ச்சிட்டேன். தேய்ச்சது என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த மேலே ஒயிட் கலரில் ஒரு லேயர் இருக்கும்ல, அது அப்படியே வீங்கி கண்ணுக்கு மேலே அப்படியே பெருசாக வீங்கிருச்சு. அதுக்கப்புறம் கண்ணுலேருந்து தண்ணியாக ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு. இந்த சைடு அப்படியே ஃபுல்லாக கண் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கா ஐயோ நம்ம கண்ணு தெரியாமல் போயிட மாட்டேன்னு சொல்லிட்டு இந்த பக்கத்தில் இருக்கிற ஐ ஃபவுண்டேஷன் வந்து போனோம். அங்கே போனதுக்கப்புறம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த கண்மை வச்சு தேய்ச்சனால இந்த மேலே இருக்கிற அந்த லேயர் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டேமேஜ் ஆகி இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, இருபது நாளைக்கு ட்ராப்ஸ் போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் கண்மை வைக்காமல் யாருமே இருக்க மாட்டீங்க. ஒரு வேளை கண்மை வச்சிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிடுங்க. கண்ணை கண்மையோடு வச்சு தேய்ச்சிடாதீங்க. மெயினாக கண்ணை வந்து நம்ம தேய்க்கவே கூடாதான், தேய்க்க தேய்க்க பிரச்சனை தானே. சும்மா இருக்காமல் நேற்றுக்கு போய் ஐநூறுரூவா ஆஸ்பத்திரியில் கொடுத்துட்டு வரேன் நான். பாருங்க, இது வந்து எனக்கு கண் இந்த மாதிரி ஆனதும் ஐயோ ஏங்க கண்ணு தெரியலனா நீ எல்லாம் என்னை காப்பாற்ற மாட்டேன், உடனே வா போய் முதல்ல ஆஸ்பத்திரியில் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரை வலுக்க டைம் எடுத்துட்டு போனேன். இவர் வேணாம் வேணான்னாரு. நேற்றுக்கு போகலாம் கண்ணு வீங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். ம் ஏ ஒரு வேளை கண்ணு தெரியாம போயிடுச்சுன்னா நீ யார் வச்சு காப்பாத்துறது?
நல்லா ஒரு ரூபாய்க்கு மருந்து வாங்கி போட்டிருந்தா சரியா இருக்கும். அதுக்கு போய் ஆறுநூறுவா செலவு பண்ணிட்டு அதுக்கு இருபது நாளைக்கு ம- மருந்து சொல்கிறாங்க.
எப்படி எனக்கு ஒரு வேளை இந்த கண்ணு தெரியாமல் போச்சுன்னா ஒத்த கண்ணோடு இருக்கணும். இவரை நான் எப்படி பார்ப்பேன்? இவர் என்ன பார்த்துக்க மாட்டார். நம்பிக்கை அந்த நம்பிக்கையும் எனக்கு இல்லை. நீ என்னை வச்சு காப்பாற்றுவ,
ஆ
வச்சு காப்பாற்றுவ கண்ணு தெரியல, நான் உண்மை சொல்லு.
ஏன் காப்பாற்ற
நிஜமா எனக்கு கண்ணு தெரியலனா எப்படி சோறாக்குவேன், நான் எப்படி எந்திரிப்பேன், நடப்பேன், அதெல்லாம்
அதுக்கெல்லாம் நான் வேலைக்கு ஆள் வச்சுருவேன்.
அதுதான். அதனால தான் எனக்கு கண்ணு தெரியணுங்கிற நான் வேலைக்கு ஆள் வச்சிருக்கேன். உன்னை நல்ல லிஸ்ட்லேயே சேர்த்த முடியல, கெட்ட லிஸ்ட்லேயே சேர்த்த முடியல. அதுதான் பெரிய பிரச்சனையே. ஃபைனலாக நம்ம வந்த வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். எப்போ பார்த்தாலும் போத்தீஸ் தான். போத்தீஸ் கடைக்காரங்க ஒரு ப்ரொமோஷன் கொடுத்துருக்கீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு கொடுக்கட்டும்.
ம் ம் சூப்பராக இருக்கு.
ஏய், நம்ம அங்க பார்த்த சாரி முதல்ல செல்லுல பார்த்த சாரி
எங்க? ஆ
அதான் பொம்பளையா இருக்கணும்.
ஆ
என்ன பெருசா ஒண்ணும் இல்லாத மாதிரி இருக்குது. இருக்கும். இதான் ஃப்ரண்டா?
ஆ
கண்ணாடி எங்க இருக்கு? இந்த மாதிரி.
நல்லா இருக்கு.
இது மணி சூப்பர் நெட்ல வாங்க தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்.
அந்த ஆயிரம் ரூபா புடவை நல்லா இருந்துச்சு, ஆயிரத்தி இரநூறுவா புடவை இதெல்லாம் பாரு சுருங்கி சுருங்கி இருக்கு.
ஆ
கேட்டால் மூவாயிரம் ரூபாங்க. என்ன
சுருங்கல, அந்த மெட்டீரியல் அப்படி தாங்க. ப்ரெஸ் மெட்டீரியல் அப்படி தாங்க, ப்ரெஸ் மெட்டீரியல்.
அதான் நானும் சொன்னேன்.
ஆ
என்னதான் நல்லா சரியா சூப்பரா.
இந்த தான்
இதில் பார்த்து சொல்லு.
எங்க கல்யாண நாளைக்கு எடுக்கிறோம், சூப்பர் சரியா கொடுங்கண்ணா அந்த மாதிரி.
இல்லை, கலர் இருக்குது, உங்களை பிடிக்கணும்.
எவ் அவ்வளோதானா?
ஆ எட்நூறு, தொள்ளாயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா. எட்நூறு தொள்ளாயிரம் அந்த ரேஞ்சில் தான் இருக்குங்க. இருக்கு ஏழாயிரம், ஆறாயிரம், ஏழாயிரம் வரைக்கும் இருக்குங்க.
கம் கம்மியா? அவ்வளோதான் அவ்வளோதான்.
அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குங்க.
எங்க இது எடுத்துட்டா? ஆ
அதில் ஒரு நாலு கலர் இருக்குது பார்க்குறீங்களா?
ஆ
கிராண்டாக இருக்குது. இந்த கண்ணாடி சைட்லேயே கண்ணாடி இருக்குது.
சைடில் கண்ணாடி இருக்கு. ஆ இது இது புடி புடி புடி, இதை மாட்டிக்க. இந்த மாதிரி தான் எனக்கு வேணும். தெரியுதா?
ஆ
ஜிகி ஜிக்கா.
தனித்தனி எடுத்துக்கோ.
முந்தானிலேருந்து மேலே வருங்க.
ஏன் எது நான் ப்ளவுஸு அதை காமிங்க, அதான் மெயின் விஷயம்.
இந்த பாரு, இந்தா கைக்கு கைக்கு நெக்குக்கு இருக்குது.
இதுவா? ஆ, கைக்கு மட்டும்.
தைச்சிக்கலாம் லைட்டாக பேக் நெக்கு.
ம்
இதை தைச்சிக்கலாம். இல்லை வேறு ஏதாவது ப்ளவுஸ்னாலும் கான்ட்ராஸ்டாக போட்டுக்கலாம். சரிண்ணே. ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சு.
படம் செம்மையாக இருக்கு.
கட்டினாலும் ஜம்மன் நல்லா கிராண்டாக இருக்கும்.
இந்த மாதிரி எனக்கு ஒரு நூறு ரூபாய்க்கு மட்டும் ஸ்டோன் வாங்கி கொடுத்தனா ஒரு பத்து நாள் உட்காந்து கட்டிடுவேன்.
நீங்கள் அப்படி நம்ம நினைக்கிறதாங்க, ஆனால் ஒட்ட முடியாது.
ஆனா நல்லா இருக்குண்ணா.
அதெல்லாம் இப்போ கட்டுற இல்லை, ரேட்டை பார்க்கக்கூடாது.
என்ன எது எடுத்தாலும்
இங்கே ஒர்க்கை பாருங்கள், ஒர்க்குக்கு தகுந்த மாதிரி சேஞ்ச் ஆகுது. இப்போ நீங்கள் ரேட்டுக்கு தகுந்த மாதிரி எடுக்கிறீங்க, ரேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும்.
ஏன்னா ரொம்ப ஜிகு ஜிகுன்னு இருக்கும்ல, அதனால தான் பார்ப்போம்.
இல்லை ஜிகு ஜிகுலாம் வராதுங்க, இதெல்லாம் வெயிட்டு கிடையாது.
ஜிகு ஜிகு இல்லைப்ல, இதான் இப்படி தான் இருக்கணும்.
ஏன்னா இப்போ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வரணும், அந்த ஒர்க்கு இருக்கும் இல்லைங்க.
இது எவ்வளோ?
ஆ
ஒர்க்கு ஜிகு ஜிகுலாம் கட்டவங்கள நல்லா இருக்கும். ரெண்டாயிரத்தி அறநூறு எல்லாம் க கட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ஏய் கண்ணாடி இல்லை, சூப்பராக இருக்கும்.
வெயிட்டும் கிடையாது, சாஃப்டாக இருக்கும். கண்ணாடி கொடுத்துருங்க. ஏன்னா இந்த ஒர்க்கு வெயிட் வராதுங்க, நல்லா இருக்கும். சீக்கிரம்
அப்படியே இரு.
இந்த ஒர்க்கை விட இல்லைன்னா அப்புறம் எப்படி கட்டுவீங்க? சாதா சரி மாதிரி நார்மலாக
ஆ நல்லா இல்லையா?
ஒன்றாவே இல்லை.
நீ ஏதோ ஒரு புடவை நல்லா இருக்குன்னு சொன்னா பரவாயில்ல, எல்லா புடவும் நல்லா இருக்குங்க.
சூப்பராக இருக்கு.
ஆ
வாழ்க்கை
சரி கொண்டா பார்ப்போம். நல்லா தான் இருக்கு. ஆ நல்லா இருக்கா?
ஆ
இதுவும் நல்லா தான் இருக்க மாட்டேங்க, நல்லா தான் இருக்க மாட்டேங்குது.
ஆ ஆ
போதும் தீபாவளிக்கு. ஆ ஆ நல்லா இருக்கு.
நல்லா ஆ
அந்த மூணுமே உனக்கு செட் ஆகும்னு நினைக்கிறேன், எடுத்துக்கோ.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு. எப்படி இருந்தானே பண்ணுவ?
ஆ
நல்லா இருக்கு. அங்க வர இந்த கிளாத்தும் நல்லா இருக்குங்க இல்ல? எனக்கு மூணுமே பிடிச்சிருக்கு. உனக்கு
ஆ
உனக்கு எது பிடிச்சிருக்கு?
இதுவா இதுவா எதுப்பா நல்லா இருக்கும்?
ஏதோ நடுவுல.
இது நல்லா இருக்கும். இது நல்லா இருக்குமா? சரி. ஏன்னா அது ஒயிட் வந்ததுனால டிம்மா தெரியுது, அதெல்லாம் கொஞ்சம் பிரைட்டாக தெரியும். அப்போ அவ்வளோதான். எல்லாம் ஒரே மாதிரி இருக்கா? வேற வேற கலர்ல இருக்கா? எல்லாமே வேற வேற மாதிரி தான் இருக்கு, வேற வேற பேட்டர்ன்ல தான் இருக்கு. கீழே ம் வீட்டில் போய் காமிச்சிக்கலாம்.
ம் ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆனிவர்சரி கல்யாண நாளுக்கான பர்ச்சேஸ் முடிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த இரநூறுவா இரநூத்தம்பது ரூபாய்க்கு புடவை இருக்கும் இல்லைங்களா, அந்த புடவை பார்த்தீங்கன்னா ஒரு பத்து புடவை எடுத்தேன். எதுக்காக அப்படின்னா காமிச்சிட்டே சொல்கிறேன்.
இது இது வந்து சென்னை சில்கில் எடுத்தேன். சென்னை சில்கில் பார்த்தீங்கன்னா இந்த சாரீ தான் நல்லாயிருக்கும், அதனால் எடுத்தேன். இந்தாங்க இந்த சாரீ ஒன்று எடுத்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஷ் கலர், ஏங்க கிரே கலர் வித் பிளாக்கு.
ம்.
இது இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா தான் இந்த புடவை. இந்த புடவை ஒன்று, அப்புறமா இது எல்லாமே அதே ரேட்டு தான் இல்லைங்க, எல்லாமே இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவாய்க்குள்ள.
ஆ, முந்நூறுரூவாய்க்குள்ள எல்லாமே.
அப்புறம் இந்த புடவை ஒன்று, அப்புறம் இது இது ஒன்று, இன்னும் நாலு தான் இருக்கு. அப்புறம் இது ஒன்று. என்ன கடை வைக்கிற மாதிரி வச்சுட்டு இருக்கேன். ஆ
நீயும் கடை ஆரம்பிச்சிடு.
இது கடை வைக்கிறதுக்கு தான், சும்மா சொன்னேன். இல்லை இல்லை, இந்த புடவைல யாராவது வாங்குவாங்களா? இது ஒன்று, இதுவும் நல்லா இருக்குல்லங்க.
ம்.
இது ஒன்று இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும்.
இப்படி திருப்பி இப்படி திருப்பி.
இப்படியா?
ம்.
இது ஒன்று. அப்புறம் எத்தனை புடவை ஒன்று எடுத்தோம்? பத்து தானே?
பத்து புடவை இருந்துச்சு.
இது ஒன்று, இதை வைக்கிறேன்.
ம், சரி.
இது ஒன்று. இந்த பத்து புடவை எடுத்தேன். இந்த பத்து புடவையில எனக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்குன்னா இந்த புடவை, இது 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 என்ன எல்லாமே நல்லா இருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது, எல்லா புடவையும் நல்லா இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் அண்ணா தான் வந்து எல்லாம் செலக்ட் பண்ணாரு. இது எதுக்காகனா நீங்கள் தான் சொன்னீங்க, நீங்கள் சாரீ கட்டினா சாரீ கட்டி வீடியோ போடுங்க சிஸ்டர் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால சரி ஓகே நம்ம இன்னும் ஒரு குடும்ப பொம்பளையாக மாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். இன்ஸ்டாவுக்கும் பார்த்தீங்கன்னா சாரீ கட்டிட்டு தான் ரீல்ஸ் எல்லாம் போட்டுட்ருக்கேன். சாரீ எல்லாம் ஒரே சாரியை ரிப்பீட்டடாக கட்டிகிட்டு இருக்கேன்னா அதனால புதுசாக ஒரு பத்து சாரீ எடுக்கணும்னு சொல்லிட்டு எடுத்தோம். எல்லாமே ஒரு இரநூ இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவாக்குள்ள ஒரு பத்து சாரீ எடுத்தேன். இதில் பார்த்தீங்கன்னா கல்யாண நாளுக்கு எடுத்த அண்ணாவோட ஃபேண்ட் செட்டும் என்னோட சாரீ இருக்குது. இதை வந்து நான் இப்போ காமிக்க மாட்டேன், சர்ப்ரைஸ். கல்யாண நாள் அன்னைக்கு கட்டிட்டு காமிக்கிறோம் சரிங்களா? நான் போட்டிருக்கிற பிளாக்ல நீங்கள் வந்து எந்த சாரீ எடுத்துருப்போம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. பெருசாலாம் இல்லை, எதுன்னு சொல்லி சொல்லுங்க. நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்களா இல்லைன்னு சொல்லி பார்க்கலாம். கரெக்டாக சொல்கிறவங்களுக்கு என்ன ப்ரைஸாக கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் கொடுப்பேன். இந்த சேரீல ஏதோ ஒரு ப்ளவு இதில் ஏதோ ஒரு சாரீ உங்களுக்கு கொடுப்பேன் சரிங்களா? ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்ம சோஃபா பார்க்க போகல, டைம் ஆயிடுச்சு, அதனால நாங்கள் வந்துட்டோம். நாளைக்கு போயிட்டு நம்ம என்ன பண்ண போறோம்னா, எனக்கு வந்து சர்ப்ரைஸாக எங்கிட்ட ஒரு கோல்டு வாங்கி வாங்கி தர போகிறாரு. நாளைக்கு வந்து கோல்டு பர்ச்சேசிங் வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் வந்து என்னெல்லாம் கேட்டிருக்கேன்னா, கொலுசு, மெட்டி, பிரேஸ்லெட் மூணுமே கேட்டிருக்கேன் எங்கள் வீட்டுக்கார்ட்ட. நீங்கள் சொன்னீங்கல்ல எப்போ பார்த்தாலும் துணிக்கே வந்து செலவு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போவும் நாங்கள் துணிக்கு செலவு பண்ணியிருக்கோம். ஆனால் இதெல்லாம் எங்களுக்கு தேவை, வீடியோ எடுக்கிறதுனால கண்டிப்பாக தேவைப்படுற ஒரு விஷயம். அதனால் கல்யாண நாளைக்கு கண்டிப்பாக நாங்கள் வந்து ட்ரெஸ் எடுத்துருவோம். சோபிகா ரித்திகாவுக்கு எடுக்கல, எப்பயுமே எடுப்போம். எங்கள் கல்யாண நாளைக்கு எடுப்போம், அவங்க பர்த்டேக்கு எடுப்போம். இந்த டைம் வந்து எடுக்கல, சரி வேணாம்னு சொல்லி விட்டுருவோம். ஏன்னா ஒரு புது ட்ரெஸ் போடாததே இப்போ எடுத்ததே கூட பாப்பாங்களுக்கு போடாமல் ரெண்டு செட் இருக்கு, அதை வந்து நாங்கள் போட்டுருவோம். அது இல்லாமல் சண்டே தான் கல்யாண நாள். சண்டே விளாக் வேறு போடணும். அன்றைக்கி கல்யாண நாள் விளாக் போடுறதா சண்டே விளாக் போடுறதான்னு தெரியல. சரி ஓகே, இது இந்த புடவையில எந்த புடவை நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. இதை விட முக்கியமான விஷயம், கல்யாண சாரி கல்யாண சாரிக்கு போயிட்டு பார்த்தியா, கல்யாண நாளுக்கு எடுத்த சாரி வந்து வீடியோவில் எடுத்திருக்கேன். அதில் எந்த சாரி எடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? வீடியோ முடிச்சிடலாமா?
முடிச்சிடலாம். கோல்டில் ஏதாவது ஒன்று தான், எல்லாம் மூணும் கிடையாது.
இது ஃப்ரண்ட் கேமரா போடு, வீடியோ முடிச்சிடலாம். ஆ அப்படிலாம் சொல்ல முடியாது.
அப்படின்னா ஒன்றே தான், ஏதாவது ஒன்று தான்.
ம் சரி சரி வா வா, அதை நான் அங்கே பார்த்துக்கிறேன். சொன்ன அங்கே பாருங்க, பூரா கடையை அடுக்கி வச்ச மாதிரி வச்சுருக்கேன். இதெல்லாம் இப்போ தைக்க கொடுக்கணும். என்னமோ சொன்னியே, என்ன சொன்ன?
இது
எனக்கு வந்து கோல்டில் மெட்டி, கோல்டில் வந்து கொலுசு, கோல்டில் வந்து பிரேஸ்லெட், இதை மட்டும் எடுத்து இதை நீ எடுத்து கொடுக்கல அப்படின்னா இவன் என்ன பொண்டாட்டி பார்த்துக்கிறான் அப்படி.
எடுத்து ஏதாவது ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம்.
நீங்கள் வேணால் பாருங்க, நான் எடுக்கிறேன். நேற்றுக்கு தான் சம்பளம் வந்திருக்கு, மொத்தத்தையும் நம்ம வாங்கிக்கிறோம்.
ஏதாவது ஒன்று
அதுதான் நம்மளோட பெரிய பிளான். பொட்டை பிள்ளைங்களை வச்சுருக்கோம், கோல்டு சேர்த்து வைக்கணும், தெரியாதா?
ஒவ்வொன்றா தான் சேர்த்தணும். ஒரே மட்டும் மொத்தமாக எப்படி சேர்த்த முடியும்? ஒவ்வொன்றா எடுத்துக்கலாம்.
ஒவ்வொரு நிஜமாவா? ஏ எனக்கு மெட்டி கொலுசு வாங்கி கொடுத்துருங்க.
சரி, ஏதாவது கடையில் போய் பார்க்கலாம்.
அப்புறம் தங்கத்தில் கொலுசெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கான் துர்கா புருஷன் அப்படிம்பாங்கங்க.
ஏதாவது யார்
யாரோ சொல்லுவாங்க. அதனால சரி, அதை வந்து நாளைக்கு வீடியோவில் பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பர்ச்சேசிங் முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Durga Gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்லாம் அடுத்தடுத்தது உங்களுக்கு வரும்.
நோட்டிஃபிகேஷன் வரும்.
சோபிகா சொல்கிறது, ரித்திகா சொல்கிறது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிங்க் கலர் கார்டு போடுங்க.
சோபிகா டைலாக்
இதை தான் கண்டிப்பாக ரித்திகா சொல்லியிருக்கோம், அதனால் நாங்களும் சொல்லிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாட்டா.
தட்டா.
வெளியில் கூட்டிகிட்டு போனார், பானிபூரி வாங்கி கொடுக்குறாரு, ஒன்றுமே வாங்கி தரல.
அப்புறம் நான் எழுதுறேன். பானிபூரி தான் உனக்கு பிடிக்கும்.
ஆனால் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி யாராவது புருஷங்களாம் இருந்தால் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். உங்கள் வீட்டுக்காரங்களும் கூட்டிகிட்டு போவாங்க, கடைக்கெலாம் கூட்டிகிட்டு போவாங்க. ஒரு பூ வேணுமா, ஒரு ஜூஸ் குடிக்கிறியா, இல்லை சாப்பிட்டு போகலாமா, அந்த மாதிரி இந்த வாயிலேருந்து வராது.
ஏய், நீ வீட்டில் பிரியாணி செஞ்சுருக்கிற, பிரியாணி விட்டுட்டு கடையில் போய் சாப்பிடுவாங்களா?
நம்மளாம் கேட்கணும். நாளைக்கு வச்சுக்கிறேன், நாளைக்கு வச்சு க்ளோஸ் பண்ண போகிறேங்க. ஓகே.